ஐயா பாவலர் ஐயா அவர்களுக்கு மிகுந்த வணக்கங்கள். தோழர் பாவலர் ஐயா அவர்களுக்கு வணக்கங்கள். மற்றும் இங்கே வீட்டிற்கும் தோழர் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம். இப்போது நமக்கு முன்ன பேசின பாவலர் ஐயா ஆகட்டும் இல்லை மோஹித் அவர்களாகட்டும் பல்வேறு சார்லஸ் டார்வின் அவர்களின் குறிப்புகளை சொல்லிவிட்டார்கள். இப்போ நான் புதிதாக புள்ளிகள் எடுத்து சொல்லவே எனக்கு பரிணாம வளர்ச்சி தேவைப்படுகிறது. ஆமாம், என்ன பாயிண்ட் சொல்லணும் அப்படின்றதுக்கே நான் வந்து சிந்தனை யோசனை போயிட்டுருக்கு. என்னெல்லாம் சொல்லணும், என்னெல்லாம் இந்த விஷயங்கள் சொல்லலாம் அப்படின்றது மூளை சிந்தித்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அது இதுவே ஒரு பரிணாம வளர்ச்சியின் அடுத்த கோட்பாடு தான். இப்போ 1882ஆம் ஆண்டு டார்வின் இறந்து விட்டார்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக அவர் இறக்கலை, அவருடைய பகுத்தறிவு சித்தாந்தம் வந்து அன்னைக்கு தான் விதைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா அவர் வந்து வாழ்ந்தார். அதாவது அவர் வந்து இந்த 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 புள்ளிகளை வந்து சொன்னார், இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் நமக்கு சொல்லிட்டு போனார் அப்படின்றது கிடையாது. அவர் தன் வாழ்நாள் முழுக்க இயற்கைக்காகவே வாழ்ந்தார் அப்படின்னே சொல்லலாம். அவருடைய வரலாற்று குறிப்புகள் படிக்கும் பொழுதோ அதை பற்றி தெரிஞ்சுக்கும் பொழுதோ நம்மளால் படித்து தெரிஞ்சுக்க தான் முடியும். ஏன்னா ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட், நம்ம போய் இறங்கி அவர் எந்தெந்த இடத்துக்கெல்லாம் போனார் அந்த மாதிரி விஷயங்களை நம்ம போய் பார்க்கும் பொழுது இன்னும் விரிவாக நம்ம அந்த விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இப்போ சார்லஸ் டார்வின் அவரை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, ஒரு ஒட்டகம் இருந்ததாம். அந்த ஒட்டகத்துக்கு ஒரு அழகான குழந்தை ஒட்டகம் இருந்ததாம், குட்டி ஒட்டகம். அந்த குட்டி ஒட்டகம் வந்து அம்மா கிட்ட கேட்டுதான் என்னென்னா, அம்மா எதுக்குமா நம்ம கால் வந்து ரொம்ப நீட்டமாக இருக்குது, ரொம்ப அசிங்கமாக இருக்கேம்மா, ரொம்ப நீளமாக இருக்கேம்மா அப்படின்னு கேட்ட உடனே அந்த அம்மா சொல்லியிருக்கு, அந்த அம்மா ஒட்டகம் சொல்லியிருக்கு. என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த மாதிரி இல்லைப்பா, நம்ம வந்து பாலைவனத்தில் நடக்க வேண்டி இருக்குது, அதனால வந்து நமக்கு அந்த மாதிரி நீளமான கால்கள் இருந்தால் தான், அந்த பரப்பன கால்கள் இருந்தால் தான் நம்மளால் அந்த மண்ணில் வந்து சரியாக நடக்க முடியும் அப்படின்னு சொல்லிச்சான். ஐயோ இல்லைம்மா இல்லைம்மா அப்படியா அப்படின்னு சொன்ன உடனே அந்த குழந்தை திருப்பி கேட்டுச்சான், அம்மா ரொம்ப அசிங்கமாக இருக்கேம்மா, வாயெல்லாம் பெருசாக இருக்கே, வாயெல்லாம் இப்படி பெருசாக இருக்கே, அப்படி ஏம்மா நம்மளை வந்து இந்த மாதிரி வந்து நம்ம உருவாக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னு கேட்ட உடனே அந்த அம்மா அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இல்லைப்பா நம்ம வந்து அந்த கள்ளி செடிகள்லாம் சாப்பிட்ணும், அந்த கள்ளி செடிகள்லாம் சாப்பிட்ணும், அதுக்காக வந்து அதான் இப்படி வந்து நமக்கு வந்து உருவாக்கம் நடந்திருக்கு அப்படின்ன மாதிரி சொன்னாங்களாம். திருப்பி அந்த குட்டி ஒட்டகம் கேட்டுதான் அம்மா கிட்ட, எதுக்கும்மா நமக்கு வந்து இந்த கூணு இருக்குது, இந்த அசிங்கமாக இருக்கே, அது கொஞ்சம் அழகாக இருக்கலாமே, நம்மளுடைய ஷேப், நம்மளுடைய உடல் அமைப்பே என்ன இப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்ட உடனே அந்த அம்மா சொல்லிச்சான், இல்லை இல்லை, நம்ம வந்து ரொம்ப நேரம் அந்த பாலைவனத்தில் நடக்கும்போது தண்ணி தேவைப்படும், குடிக்க தண்ணீர் வேண்டும், அதனால் வந்து அந்த மாதிரி நமக்கு வந்து இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே அந்த குட்டி கேட்டுச்சான், அப்போ எதுக்குமா நம்மளை ஜூவில் வச்சுருக்காங்க, அப்போ எதுக்கு நம்ம விலங்கு சரணாலயத்தில் நாம் இருக்கிறோம் அம்மா அப்படின்னு கேட்ட உடனே அந்த அம்மா திரும்பி பார்த்துச்சா, ஆமாம் மண்ணே இல்லையே, அப்போ எதுக்கு இந்த விஷயங்கள் தேவை நமக்கு? இந்த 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 மாதிரி இருக்கிற அந்த சிறப்பு தேவைகள், உடல் கூறுகள் எதுக்கு அப்படின்ற மாதிரி அந்த அம்மா பார்த்து சிரிச்சுது. அந்த குழந்தைய தட்டி கொடுத்துதான், இவ்வளோ யோசிக்கிற நீ அப்படின்னு சொன்ன உடனே இதுதான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, டார்வினுக்கு தெரிந்திருக்கிறது எந்தெந்த உயிரினம் எங்கெங்கே வாழ்ந்திருக்கிறது, அதுக்கு என்னென்ன தேவைகள் இருந்திருக்கிறது, அந்த தேவைகளுக்கு ஏற்றவாறு எப்படி தன்னை தகவமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற அறிவு இயற்கையாகவே அந்த உயிரினங்களுக்கு இருப்பது என்பது வந்து டார்வின் அவர்களுடைய இந்த ஆராய்ச்சி வந்து நமக்கு வந்து தெள்ள தெளிவாக பகுத்தறிவு சிந்தனையை விதைத்து வளர்த்திருக்கிறது என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. அப்போ இப்போ இது எப்படி அவருக்கு உருவாச்சு, இந்த சிந்தனை எப்படி அவருக்கு வந்தது, எந்த இடத்துல அவருக்கு இந்த இந்த முக்கியமான விஷயம் நடந்திருக்கு அப்படின்றதும் இயற்கை தான். அதுவும் ஒரு நேச்சுரல் செலெக்ஷன் அப்படின்னு சொல்லலாம். 1809ஆம் ஆண்டு ஷ்ரூஸ்பெரி அப்படின்ற ஒரு ஊரில் வந்து டார்வின் பிறக்கிறார்கள். இங்கிலாந்து நாடு. அங்கே வந்து ராபர்ட் டார்வின் தம்பதிக்கு பிறக்கிறாரு. அவர் வந்து 6 குழந்தைகளில் ஐந்தாவதாக பிறக்கிறார். அவர் மொத்தம் அவங்க வீட்டில் 6 பேர், அதில் ஐந்தாவதாக சார்லஸ் டார்வின் அவர்கள் பிறக்கிறார். அவர் பிறந்து அவர் வளர வளர அவரை பள்ளிக்கூடத்தில் படிக்க வைக்கிறார்கள். படிக்கிறார், நன்றாக படிக்கிறார். அவர் படிக்கும் பொழுதே அவர்கிட்ட படிப்பை தாண்டி அவர்கிட்ட ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவர் வந்து பார்க்கிற விலங்குகள், பூச்சிகள், அதுக்கப்புறம் அந்த சிலந்தி வகைகள், அதுக்கப்புறம் வந்து அந்த ஷெல், அந்த ஓடுகள், அந்த ஓடுகளெல்லாம் எடுத்து விளையாடுற பழக்கம் அவருக்கு இயற்கையாகவே இருந்திருக்கு. இயற்கையை ரசித்து வாழ்ந்திருக்காரு. அப்பயே அவர் நல்லா ரசித்து வாழ்ந்திருக்காரு. அப்படி பார்க்க பார்க்க என்னன்னா, அவர் 2 எலிகளை கொண்டு வந்து அவர் வீட்டு பெட்டுக்கடியில், படுக்கை அடியில் கூட அதை வாழ வச்சிருக்காரு அப்படின்னும் வந்து சொல்கிறாங்க. இப்போ அந்த மாதிரி இருக்கும் பொழுது அவர் மேலே படிக்க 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 அவர் வந்து மருத்துவர் ஆகணும் அப்படின்னு வந்து அவங்க தந்தையும் தாயும் விருப்பப்படுறாங்க. ஏன் மருத்துவர் ஆகணும் அப்படின்னாக்கா, அவர் தந்தை வந்து சிறப்பு வாய்ந்த ஒரு மருத்துவர். அந்த இங்கிலாந்து ஷ்ரூஸ்பெரி இடத்துல மொத்தம் 16,000 பேர், அதாவது 16,000 பேர் வாழ்ந்தாங்களாம் அந்த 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 நேரத்தில். இப்போ அந்த இடத்துல வந்து 36,000 பேர் கிட்ட இருக்காங்க. அது ஒரு குட்டி ஒரு ஊர் தான். அந்த ஊரில் வந்து சிறந்த ஒரு மருத்துவராக அவர் தந்தை விளங்கினார். அதனுடைய நீட்சியாக அவரும் வந்து மருத்துவராக வரணும் அப்படின்னு அவர் ஆசைப்பட்டிருக்காரு. அவருடைய தாத்தா வந்து ஒரு இயற்கை மருத்துவர். அவரும் இயற்கையோடு சேர்ந்து பல விஷயங்கள் பண்ணதுனால அவரோட தாத்தா கிட்ட இருந்த அந்த விஷயம்தான் வந்து டார்வின் அவர்களுக்கு அது வந்து சேர்ந்திருக்கிறது அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன் அப்படின்னா, டார்வின் அவர்கள் அதற்கு மேலும் படிக்கணும்னு விருப்பப்பட்டு மருத்துவராகவே சேர்கிறார். மருத்துவராகவே ஒரு பல்கலைக்கழகத்தில் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கும்போது அவருக்கு மருத்துவம் வந்து அவருக்கு ஒத்துக்கொள்ளவில்லை அப்படின்னு சொல்ல. ஏன் அப்படின்னா ஒரு சின்ன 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 நிகழ்வுகள் அவரோட மனதை வந்து பாதிப்படைய வச்சிருக்கு. அதில் ஒரு குழந்தைக்கு வந்து உடற்கூறு ஆப்ரேஷன் செய்கிறாங்க, உடற்கூறு செய்கிறாங்க. அப்படி செய்யும் பொழுது அனஸ்தீஷியா, மயக்க மருந்து இல்லாமல் அதை பார்க்கும் பொழுது ரொம்ப வேதனைப்பட்ட அந்த குழந்தை கத்தியதை பார்த்து அந்த டார்வின் வந்து ரொம்பவே மனம் வெகுண்டு, இல்லை நான் மருத்துவர் என்பது எனக்கு மருத்துவ பணி எனக்கு சரிப்படாது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அடுத்து வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது அவர் பாதிரியார் படிப்பு படிப்பதற்காக அவர் வந்து தியாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. தியாலஜி படிப்பதற்காக வந்து அவர் வந்து படிக்க வைக்கிறாங்க, தந்தையார் படிக்க வைக்கிறார். அப்படி படிக்க வைக்கும் பொழுது அவர் வந்து தாவரவியல், விலங்கியல் மற்றும் பல்வேறு விஷயங்கள் அவர் தேர்ந்த படிப்பு படிக்கிறாங்க. படித்து டிகிரியை முடிக்கிறாங்க, பட்டப்படிப்பை முடிக்கிறாரு. முடித்ததுக்கப்புறம் அங்கே ஒரு முக்கியமான அவர் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்குது. அந்த மாற்றம் வந்து நம்ம மோஹித் அவங்களே சொன்னாங்க. அது என்ன அப்படின்னா, அந்த படிப்பை முடிச்சதுக்கப்புறம் இங்கிலாந்து அரசு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னா, அந்த மாதிரி உலகளாவிய ஒரு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அங்கே வந்து எங்கெல்லாம் வளங்கள் இருக்கிறது, இயற்கை வளங்கள் இருக்கிறது, அங்கே நம்ம வணிகம் செய்ய தகுதியான இடங்கள் இருக்கிறதா என்பதை பார்ப்பதற்காக ஒரு கப்பல் பயணத்தை மேற்கொள்ள திட்டமிட்டாங்க. அதுதான் HMS beagle அப்படின்ற அந்த கப்பல் பயணம். அந்த பயணத்துக்கு வந்து ஒரு இயற்கையாளர், ஒரு இயற்கை ஆர்வமுள்ள ஒரு ஆர்வலர் வந்து தேவைப்படுறாங்க அப்படின்னு யோசிச்சு பார்க்கும் பொழுதுதான் ஜான் ஹென்ஸ்லோ அப்படின்ற ஒரு பேராசிரியர், அவர் வந்து தாவரவியல் பேராசிரியர். அவர் டார்வின் அவர்கள் அந்த கல்லூரியில் படிக்கும் பொழுது அவர் நண்பரானார். நண்பராகி அவர் டார்வின் அவர்களை பரிந்துரைத்தார். டார்வின் வந்து ரொம்ப நல்லா இந்த மாதிரி இயற்கை சார்ந்த விஷயங்கள் நல்லா அவருக்கு ஆர்வம் இருக்கிறதுன்னு சொல்லி அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணி அவங்க வந்து 1831ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் வந்து இந்த HMS beagle பயணத்தை ஆரம்பிக்கிறாங்க. இந்த பயணம் எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தா தென் அமெரிக்கா தொட்டு அப்படியே வந்து கெலப்போகாஸ் ஐலாண்ட் அப்படின்ற ஒரு முக்கியமான இடம். அந்த கெலப்போகாஸ் ஐலாண்ட் அப்படின்றது டார்வினோட வாழ்க்கையில் ரொம்ப புரட்டி போட்ட ஒரு இடமாக கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னா அந்த கெலப்போகாஸ் ஐலாண்டில் இருக்கிற ஆமை வகைகள், அந்த ஆமை வகைகள் வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த குதிரை உட்கார்ந்து செல்கிற அந்த சீட், அந்த சேடில் அப்படின்பாங்க, அது பேர் சேடில் அப்படின்பாங்க. அதை போன்ற ஒரு வடிவத்தில் உள்ள ஒரு ஆமையை பார்த்து அவர் வந்து நிச்சயமாக ஆச்சரியப்பட்டு போனாராம். என்ன இது வித்தியாசமா, ஆமை வித்தியாசமா இருக்கு, இவ்வளோ பெருசா இருக்கு அப்படின்னு ஆச்சரியப்பட்டு போனாராம். அந்த ஆமையை பார்த்த உடனே அந்த ஆமையை பார்த்து அதே மாதிரி மற்றொரு இடத்தில் இருக்கும் ஆமையும் அவர் பார்த்துருக்காரு. அந்த ஆமைக்கும் இந்த ஆமைக்கும் என்ன இவ்வளவு சில வித்தியாசங்கள் இருக்கே, ஒரு ஆமைக்கு வந்து கழுத்து நீளமாக இருக்கிறது, இன்னொரு ஆமைக்கு வந்து கழுத்து குட்டையாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தா அதை யோசிக்க ஆரம்பிக்கிறார். யோசிக்க ஆரம்பிக்காத அவருக்கு இயற்கையாகவே என்ன தோணிருக்கு அப்படின்னு, ஆமா அந்த ஆமை வந்து அதற்கு தேவையான உணவை கொஞ்சம் உயர்ந்த நிலையில் இருக்கிற இடத்துல இருந்து எடுக்கணும், அதனால அது தானாக வந்து அந்த தன்னை அது தானாகவே வளர்த்து அதுக்கான ஜீன், அதுக்கான டிஎன்ஏ அப்படி வந்து தானாகவே அது வந்து வளர்த்து கொண்டு இயற்கையாகவே உள்ளே இருக்கிறது, அதை வெளிப்படுத்தி இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து டார்வின் அவர்கள் புரிந்து கொண்டார் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நான் ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்கிறேன், அது நீங்கள் கொஞ்சம் பாருங்கள். என்ன அப்படின்னா, உங்கள் இப்போ டீ கொடுத்துட்டாங்களா? ஓகே, தேநீர் கொடுத்துட்டாங்க, பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னன்னா, இந்த வலது கை இருக்குங்க, இந்த வலது கையை தலையில் தட்டணும், இடது கையை வயிற்றுல சுற்ற வேண்டும். இதை முயற்சிக்கலாமா? வலது கையை தலையில் தட்டணும், டீயை தலையில் கொட்டிக்காதீங்க. இடது கையை வயிற்றுல சுத்த வேண்டும். யார் சரியா பண்றாரு பார்க்கலாம். சார் செம்ம கரெக்டாக பண்ணுறாங்க. ஓகே. இப்போ அதுக்கு ரிவர்ஸ், அதுக்கு மாற்றா தலையை சுத்த வேண்டும், வயிற்றில் தட்ட வேண்டும். இதை ட்ரை பண்ணுங்க பாருங்க. ஐயா வந்து ரெண்டுத்தையும் தட்டுறாரு. ஆமாம், அங்கே கடைசியில் சார் வந்து அவரு ரொம்ப அறிவாளி. ஏன்னா அவங்க வந்து தனித்தனியாக பண்ணுறாங்க, இதை தட்டுறாங்க, சுற்றுறாங்க, தனித்தனியாக, ஒன்றா இல்லை, அந்த மாதிரி செய்தாங்க. சரி, இப்போ நீங்கள் செய்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நான் சொல்கிற இன்னொரு விஷயமும் நீங்கள் செய்து பாருங்கள். உங்கள் கையை இந்த மாதிரி வச்சு இப்படி மடக்கி இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் உங்கள் இரண்டு கட்டை விரல்களை மட்டும் பாருங்கள். ஒரு கட்டை விரல் பெருசாக இருக்கா? இருக்கு, பெருசாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் கொஞ்சம் நல்லா உன்னிப்பாக கவனிச்சோன்னா அது பெருசாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா, ஏன் அப்படின்னு பார்த்தாங்க அப்படின்னாக்கா, நம்ம எந்த விடயத்தை அதிகமாக பயன்படுத்துகின்றோமோ அது வளர்ச்சி அடையும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நான் வலது பக்கம் இப்போ ஒரு தேர்ந்த ஒரு ஓவியரை கூப்பிட்டு நான் போய் அங்கே நின்று அப்படின்னா, அவர் வந்து நான் வலது பக்கம் பழக்கம் மூலமா இடது பக்கம் பழக்கம் மூலமா கொஞ்சம் ஈஸியாக கண்டுபிடிச்சி சொல்லிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா, நான் வந்து இப்போ வலது பக்கத்தில் நான் வந்து உணவை மெல்றேன் அப்படின்னா இந்த பக்கம் கொஞ்சம் வளர்ந்துருக்கும். அதை வச்சு அவங்க வலது பக்கம் பயன்படுத்துகிறாங்களா இடது பக்கம் பயன்படுத்துகிறாங்களா அப்படின்றது தெளிவாக வந்து கண்டுபிடிச்சு சொல்லிடலாம் அப்படின்றத சொல்கிறாங்க. இது எதுக்கு நான் இங்கே மெயினாக நம்ம கிட்ட சொல்கிறேன் அப்படின்னா, டார்வின் அவர்கள் இதே மாதிரி சிந்தித்து தான் ஒரு இனத்திலிருந்து தான் இன்னொரு இனம் அப்படியே வந்திருக்கிறது என்பதை சொல்லியிருக்கிறார். அதாவது புதிதாக உருவாக்கப்படவில்லை, ஒரு இனத்திலிருந்து இன்னொரு இனம் தோன்றி தோன்றி அப்படியே வழி நெடுக்க வந்திருக்கிறது என்பதை இதுக்கு சான்றாக சொல்றார். இப்போ நம்ம மனிதர் ஹியூமன் அப்படின்னாக்கா நம்ம ஹோமோசேப்பியன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம். மனிதர்கள் நம்மளுடைய மூதாதையர்கள் ஆன்செஸ்டர்ஸ் ஆர்கிடெக்டஸ் அப்படின்றதான் நம்மளுடைய மூதாதையர்கள் அப்படின்றாங்க. 5.5 மில்லியன் வருடங்களுக்கு முன்னர் இருந்த சந்ததி. அப்படியே வந்து வந்து நியந்தன்றல் நம்ம படிச்சிருப்போம், நியந்தன்றல் அப்படின்ற ஒரு படிச்சிருப்போம், ஹோமோ எரக்டஸ், அதுக்கப்புறம் ஹோமோசேப்பியன்ஸ். இப்போ இந்த நியந்தன்றல் அப்படின்னு பார்த்தோன்னா அவங்களுக்கு வந்து முகமே வந்து வாய் வந்து ரொம்ப பெரிதாக இருக்கும், வாய் ரொம்ப பெரிதாக இருக்கும், தலை ரொம்ப சின்னதாக இருக்கும், நம்ம பார்த்துருப்போம். இப்போ ஏன் வாய் அவங்களுக்கு பெரிதாக இருக்கிறது என்றால் அந்த நேரத்தில் நெருப்பு இல்லை, நெருப்பு தோன்றவில்லை. அப்போ நெருப்பு தோன்றி அது உணவு சமைக்கப்பட்டு அந்த உணவை சாப்பிடும்போது அது கொஞ்சம் சுலபமாக இருக்கும் அப்படின்றதுனால மெல்ல வேண்டிய அந்த விஷயம் வந்து கொஞ்சம் கம்மி ஆனதுனால நமக்கு வாய் சிறிதாக இருக்கிறது. இல்லை நம்ம பச்சை மாமிசத்தை சாப்பிட வேண்டிய நிலைமை வந்தால் நாமும் கடினமாக பற்களை பயன்படுத்த வேண்டி இருந்திருக்கும். அதனால நம்மளுடைய வாயும் பெரிதாக, இந்த தாடை பெரிதாக இருந்திருக்கும் என்பது வந்து டார்வின் அவர்கள் ஆராய்ச்சி பூர்வமாக அதை யோசித்து ஆராய்ச்சி பூர்வமாக அதை பல விஷயங்களை வந்து அவர் வந்து அவருடைய எழுத்துக்கள்ல பதிவு பண்ணியிருக்கார்.
நெருப்பை கையால தெரியவில்லை, நெருப்பு தோன்றவில்லை,
ஆமாம், நெருப்பு தோன்றவில்லை. ஆமாம், நெருப்பு, ஆமாம் கரெக்ட்.
கையால தெரியவில்லை.
நெருப்பு வந்து கையால் தெரியவில்லை, கையால் தெரியவில்லை, நெருப்பு தோன்றவில்லை இல்லை, கையால் தெரியவில்லை அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் கையால் தெரிந்ததுக்கப்புறம் நம்ம உணவை சமைக்க ஆரம்பித்தோம். எதுக்காக இதெல்லாம் நான் சொல்கிறேன் அப்படின்னாக்கா, இப்போ நான் சொல்கிறது ஒரு நிகழ்வு, இந்த மாதிரி அவர் 1800 பக்கத்தை எழுதியிருக்காராம். அந்த பயணத்தில் 1800 பக்கங்கள் கைப்பட எழுதியிருக்காரு. 700 நாட்குறிப்புகள் நாட்களில் அந்த குறிப்புகள் எடுத்ததாக சொல்கிறாங்க. 5000 எலும்பு துண்டுகள் மற்றும் பல்வேறு உயிரினங்களின் அந்த சாம்பிள்ஸை வந்து அவர் வந்து அந்த இடத்துல கலெக்ட் பண்ணி போயிருக்காரு. அப்போ இந்த சம்பவம் நடக்கும் பொழுது அவர் ஆமைக்கறியும் சாப்பிட்ருக்கிறதா சொல்கிறாங்க. ரொம்ப ருசியாக இருந்ததுன்னு சொல்கிறாங்க. யாரும் வேற எங்கேயும் சிந்திக்க வேண்டாம் ஆமைக்கறின்னு சொன்ன உடனே. ஆமைக்கறின்னு சொன்ன இலங்கைக்கு போயிடாதீங்க. உண்மையாகவே டார்வின் அவர்கள் அந்த 1831ஆம் ஆண்டு 2 வருடங்கள் தான் நாங்கள் பயணிக்க போறோம்னு சொல்லி முடிவு பண்ணாங்க. ஆனால் அந்த பயணம் 5 வருடம் நீடித்தது. ஆஸ்திரேலியா அந்த மாகாணம் வரைக்கும் ரொம்ப நெடும் பயணம். அது 3200 கிலோமீட்டர் பயணித்திருக்காங்க. பயணித்து டார்வின் அவர்கள் அதுலேருந்து என்ன முக்கியமாக ஒரு அந்த ரிசர்ச், அந்த ஆய்வில் வந்து டார்வின் அவர்களுக்கு என்ன முக்கியமாக தெரிந்திருக்குது என்றால், ஒரு உயிரினம் தன்னை தகவமைத்து கொள்ள தானாகவே அது அந்த வேலைகளை செய்ய ஆயத்தமாகிறது அப்படின்றத வந்து தெள்ள தெளிவாக நேச்சுரல் செலெக்ஷன் படி இது நடக்கிறது என்று டார்வின் அவர்கள் ஊர்ஜிதமாக அவரது எல்லா பதிவுகளையும் பார்த்து அவர் உண்மையாகவே ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்காரு. அதுதான் அந்த ரிசர்ச். 1836ஆம் ஆண்டு அவர்கள் மீண்டும் அந்த பயணத்தை முடித்துக்கொண்டு வந்துடுறாங்க. 1839ஆம் ஆண்டு அவருக்கு திருமணம் ஆகுது. எம்மா டார்வின் அப்படின்ற ஒரு நம்ம அவங்களுடைய துணைவியார் அவருடைய வந்து அவருக்கு நிச்சயமாகி அவருக்கு டார்வினுக்கு 10 குழந்தைகள் பிறக்கிறது.
டார்வினுக்கு 10 குழந்தைகள். அந்த 10 குழந்தைகளில் 7 குழந்தைகள் உயிரோடு இருந்திருக்கிறார்கள். 3 பேர் வந்து இறந்ததாக சொல்லப்படுகிறது. அதில் அந்த 10 வயது குழந்தை, பெண் குழந்தை இறந்தபோது அவர் அந்த சடங்குக்கு கூட செல்லவில்லை, அந்த ப்ரொசீஜருக்கும் அவர் போகலை. ஏன்னா அவ்வளோ அன்பு வைத்திருந்தார் அந்த பெண் மீது, அந்த பெண் குழந்தை மீது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் நான் முக்கியமாக இன்னொரு விஷயம் சொல்லணும். எதுக்காக இந்த 10 குழந்தைகளை பற்றி நான் பேசினேன் அப்படின்னாக்கா, அந்த 10 குழந்தைகள் பிறந்து அவங்க ஏன் இந்த 3 குழந்தைகள் இறந்தாங்க அப்படின்றது என்ன ரிசர்ச் பண்ணி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு தரப்பினர் இந்த மாதிரி எம்மா டார்வின் அவர்கள் வந்து அவருடைய மாமா பொண்ணு, மாமன் மகள். அப்போ மாமன் மகளை கல்யாணம் செய்தால் இந்த மாதிரி வந்து அந்த நோய்கள் வந்து அந்த குழந்தை இறப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்ற கோணத்தில் வந்து சிந்திச்சு அதுக்கும் பல்வேறு ஆய்வுகள் வந்து நடத்தியிருக்காங்க. அப்படி நடத்தி பார்க்கும் பொழுது அதில் பல்வேறு விஷயங்கள் வந்து தெரிஞ்சிருக்கு. அதை சார்ந்தும் வந்து இந்த மாதிரி நடக்கிறதா அப்படின்னு பார்த்து தான் வந்து இப்போ சிவில் கோர்ட்டில் போட்டிருக்காங்க.
ஆமா, இப்ப சட்டம் போட்டிருக்காங்க. கேலி கேலி கூத்தான ஒரு சட்டம்.
உத்தரகாண்டில் சிவில் கோர்ட் போட்டிருப்பாங்க, நீங்கள் பார்த்து கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆமாம், அந்த அந்த இதில் இந்த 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 புள்ளிகளும் ஏதோ டார்வினை சார்ந்து இதை பண்ணிட்டாங்களா அப்படின்ற மாதிரி, டார்வின் சார்ந்து செய்யவில்லை, அப்படி கிடையாது, அது அதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, நான் சும்மா சொன்னேன். பட் ஆனால் இந்த மாதிரி ஒரு ஆங்கிள்லேயும் வந்து ஆய்வு செய்து அது சரியா அது இருக்குமா அப்படின்றதையும் பார்த்துட்டு இருக்காங்க. அது இன்னும் ஊர்ஜிதம் இல்லை, அதை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த எதற்காக சொன்னோம் அப்படின்னா, அவரோட வாழ்க்கையை முழுக்க அவர் இறந்தும் கூட ஆய்விலேயே அவர் பல்வேறு விஷயங்களை வந்து இருந்துட்டு இருக்கு அப்படின்றத இங்கே நம்ம முக்கியமாக பார்க்குறோம். வாழ்க்கையே ஒரு ஆய்வு தானே. அதாவது என்னன்னா, எப்படி பிறந்தோம்னா தானாக உருவாகிடுச்சு, ஒரு பரம்பொருள் உருவாக்கினார் அப்படின்றத வந்து டார்வின் வந்து அதை அவர் வந்து முழுக்க முழுக்க மறுத்திருக்கிறார். அப்போது அவர் எழுதின அந்த ஜேர்னல், அவர் எழுதின அந்த ஆய்வு கட்டுரைகள் எல்லாமே வந்து நீங்கள் பப்ளிஷ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நண்பர்கள் சொல்லியிருக்காங்க. அப்படி சொல்லி அவர் வந்து பப்ளிஷே பண்ணலை, தொடர்ச்சியாக அவர் பல்வேறு ஆய்வுகளை மேற்கொண்டு இருந்திருக்கிறார். அப்போது என்ன ஆகியிருக்கு அப்படின்னாக்கா, ஆல்ஃப்ரெட் வாலேஸ் அப்படின்ற ஒரு நண்பர் வந்து அவர் தனிப்பட்ட முறையில் அவரும் இந்த மாதிரி ஆய்வுகளை நிறைய மனித உயிரினங்களின் தோற்றங்கள் சார்ந்த ஆய்வுகளை வந்து அவரும் செய்திருக்கிறார். ஒரு தடவை அவர் ஒரு கடிதம் எழுதுகிறார் டார்வின் அவர்களுக்கு. கடிதம் எழுதி இந்த மாதிரி, ஐயா இந்த மாதிரி நான் வந்து இந்த மாதிரி விஷயங்களை செய்திருக்கேன், இந்த மாதிரி உங்களுக்கு அனுப்பணும்னு. டார்வினுக்கு வந்து ஒரு ஆச்சரியம், என்னது நம்ம ரிசர்ச் பண்ணதை இவரும் செய்திருக்காரே அப்படின்ற ஒரு ஆச்சரியத்தில் வந்து அவரோட சேர்ந்து பார்க்கும்பொழுது கடைசியாக என்ன சொல்லியிருக்காங்க, இந்த ப்ரொஃபஸர்ஸ், அதாவது அவர்களுடைய கல்லூரி ப்ரொஃபஸர்ஸ்லாம் வந்து டார்வினுக்கு சப்போர்ட் செய்திருக்காங்க. என்னென்னா, நீங்கள் தான் முதல்ல இதை பண்ணீங்க, அதுக்கான தரவுகள் இருக்கிறது, அதெல்லாம் வருத்தப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லி 1859ஆம் ஆண்டு அவர் முக்கியமான வரலாற்றையே புரட்டி போட்ட அந்த புத்தகத்தை அவர் எழுதுகிறார். Origin of species by natural selection, உயிரினங்களின் தோற்றம் அப்படின்ற அந்த புத்தகத்தை வந்து டார்வின் அவர்கள் உருவாக்குறாங்க. அது பல்வேறு அறிவியல் சார்ந்த விஷயங்களுக்கு அது வந்து ஒரு விதையாக இருந்திருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ டார்வினுடைய இந்த வாழ்க்கை வரலாறு, இப்போ நம்ம அவர் வாழ்க்கை வரலாறு அதோடு முடிஞ்சுதா அப்படின்னு இல்லை. அவர் 1882ஆம் ஆண்டு இறந்தாங்க. இறந்து அவர் வந்து ஒரு சர்ச்சில் வந்து அவரை வந்து அடக்கம் செய்யலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்படி யோசிக்கும் பொழுது அவருடைய இந்த வாழ்க்கை பயணத்தை பார்க்கும்பொழுது அவர் வந்து சாதாரண ஒரு மனிதர் அல்ல அப்படின்றதுக்காக ஒரு வெஸ்ட்மினிஸ்டர் அப்படின்ற ஒரு மொனார்ச், அதாவது ராஜாக்கள், அதுக்கப்புறம் வந்து பல்வேறு அறிவியலாளர்கள், நியூட்டன் அங்கே தான் நல்லடக்கம் செய்திருக்காங்க அந்த வெஸ்ட்மினிஸ்டர் அபே அப்படின்ற இடத்துல. அங்கேயே அவருக்கு வந்து புதைப்பதற்கான இடம் கொடுத்துருக்காங்க. அவர் எத்தனையோ உயிர்களை புதைத்திருக்கும் உயிர்களை எத்தனையோ தோண்டி எடுத்து பல்வேறு விஷயங்களை கண்டுபிடிச்சாரு. அவரை தோண்டி அவருடைய எலும்புகளை எடுத்து இன்னும் வித்தியாசமாக ஏதாவது அவர் சிந்தித்திருப்பாரா, அவர் எலும்பு கூட யோசிச்சிருக்குமா அப்படின்னு அவர் எலும்பு பார்த்தா கூட, அவர் எலும்பு எடுத்து யாராவது பார்த்தா கூட வந்து இன்னும் அவர் ஏதாவது விட்டு போன விஷயங்கள் ஏதாவது எழுதி வைக்காம போயிட்டாரா அப்படின்ற சிந்தனை கூட அந்த எலும்பை பார்த்தா வருமா, அப்படி அந்த படிமங்களை பார்த்தா வருமா அப்படின்றதே எனக்கும் ஒரு சிந்தனையாக வந்து காலையிலேருந்தே அவரை பற்றி படிக்கும்போது ஓடிட்டு இருந்தது. இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, வாழ்க்கை முழுக்க எங்கேயோ ஒரு விஷயம் நடக்கிறது என்று இல்லாமல் ஒவ்வொரு விஷயத்தையும் அவர் வந்து பகுத்தறிந்து அறிவியல் சிந்தனையோடு அவர் வாழ்ந்த வாழ்க்கைக்கு வந்து ஒரு பெரிய அர்த்தமாக இந்த நாள் 1809ஆம் ஆண்டு பிப்ரவரி 12ஆம் தேதி இந்த உலகத்தில் மகத்தான ஒரு அறிவியலாளர் பிறந்த தினம்.